2024 2024க்கான அற்புதமான பலன்களை நீங்க மக்களுக்காக சொல்லணும் மேம். அது வந்து இப்போ ஜென்ரலாவே வந்து சில பேருக்கு ஜாதகங்கள் இருக்கும்.
ஏஞ்சல்ஸ் வந்து நம்ம கூட இருக்கும்போது அந்த சில வந்து நமக்கே தெரியாத திடீர்னு அற்புதமாக வந்து ஒரு இறகு வந்து கிடைக்கும். அவங்களுடைய இது வந்து நம்ம பார்க்குற மாதிரி வந்து நமக்கு மெசேஜ் கிடைக்கும். ஒன்று எதுலாவது ஒரு டிவிலையோ இல்லை மொபைல்லையோ ஏதாவது ஒரு இதில் நம்ம இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
வெரி நைஸ்.
அப்போ திடீர்னு வந்து ஒரு ஏஞ்சலுடைய ரூபத்தை பார்க்கலாம்.
ஆமா. ஓ,
ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கும்போது எல்லாருக்குமே எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் அந்த குழப்பம் வரும்போது எதுவுமே ஞாபகமே இருக்காது.
கண்டிப்பா. வணக்கம் மிராக்கிள் வித் ஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும். நான் உங்கள் இனிய தோழி ஹரிணி தாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து இணைந்திருப்பது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த ரேக்கி மாஸ்டர் திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்களோட தான். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். சூப்பராக இருக்கேன்.
சிறப்பாக இருக்கேன் மேம் நானும். இப்போ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட்குள்ளே நம்ம போகலாம் மேம். நேயர்களும் அதுக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆவலா. ஸோ இந்த வருஷத்தோட நியர்லி இன்னும் கிட்டத்தட்ட 1 மந்த் தான் இருக்குது நமக்கு. இந்த 2023 2023 வந்து சிறப்பாக நிறைவடைகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. அதே மாதிரி 2024 நம்ம வந்து ரொம்ப ஆச்சரியங்களோடவும் ரொம்ப ரொம்ப அதிசயங்கள் நிறைந்த அற்புதங்கள் நிறைந்த ரொம்ப மிராக்கிள்ஸ் வித் ஸ்ரீங்கிற மாதிரி மிராக்கிள்ஸ் நிறைந்த இயராகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நேயர்கள் எல்லாரும் நம்மளோட சாய்பாபாவோட அந்த தெய்வீக கார்டு மூலமாகவும், ஏன்னா நீங்கள் நிறைய உங்களோட வீடியோஸ்லாம் நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் பேசுகிறதும் சரி, உங்களோட நிறைய விதங்களான இப்போ ஒரு கிளைண்ட்டுக்கு நீங்கள் பேசினாலும் சரி, இல்லை ஒரு வீடியோவில் நீங்கள் பேசினாலும் சரி, உங்களோட என்ட்ரி வீடியோஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து சாய்பாபா ஒரு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறாருன்னு நீங்களே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கீங்க. நானுமே சாய்பாபா டிவோட்டி தான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப தெய்வீகமான ஆற்றல் உடையவர்களால் மட்டும்தான் இந்த மாதிரி சாய்பாபா கார்ட்ஸை வச்சு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து நேயர்களுக்கு நம்ம இந்த 2024ஓட புத்தாண்டு 12 மாதங்களுக்கான நற்பலன்களை வந்து நம்ம சாய்பாபா கார்டு மூலமாகவும், அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி சொல்வீங்க ஏஞ்சல்ஸ் பற்றி, அபண்டன்ஷியா ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவீங்க, வெல்த்துக்கு ஒரு ஏஞ்சல் சொல்லுவீங்க, ப்ராஸ்பரிட்டிக்கு ஒரு ஏஞ்சல் சொல்லுவீங்க. அந்த மாதிரி பலதரப்பட்ட ஏஞ்சல்ஸோட கார்ட்ஸ் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி 2024க்கான அற்புதமான பலன்களை நீங்கள் மக்களுக்காக சொல்லணும் மேம். அது வந்து இப்போது ஜென்ரலாகவே வந்து சில பேருக்கு ஜாதகங்கள் இருக்கும், சில பேருக்கு வந்து பிறந்த நேரம் வந்து தெரியாமல் இருக்கும், சில பேருக்கு வந்து எனக்கு பிறந்த தேதி மட்டும்தாங்க தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம நியூமராலஜி பேசிஸில், அதாவது 1லேருந்து 1, 10, 19, 28 அந்த மாதிரி சீரீஸ்ல இருந்து 9, 25 அந்த மாதிரி சீரியஸ் வரைக்கும் நம்ம வந்து நேயர்களுக்கு சொன்னால் அவங்களுக்கும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மேம்.
வரைக்கும். கட்டாயமாக சொல்கிறேம்மா. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏஞ்சல்ஸோடைய மகத்துவத்தையும் சாய்பாபாவுடைய மகத்துவத்தையும் நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
நிச்சயமாக. கண்டிப்பா.
ஏன்னா வந்து ஒரு பலன் வந்து சொல்கிறது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சொல்லிட முடியாது. ஸோ அதோடைய அவங்களுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிய வரும்போது தான் அந்த பலன் வந்து அவங்களா சொல்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம நம்பவும் முடியும்.
நிச்சயமாக.
அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து அந்த நடைமுறையில் எது நடந்தாலும் நம்ம வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு மனசு வந்து ஒப்புதல் கொடுக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஏஞ்சல்ஸ் அப்படின்றது நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நிறைய நம்ம நிறைய பேருக்கு வந்து சிவபுராணம் பற்றினா வந்து தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
தெரிஞ்சிருக்கும்.
ஸோ இப்போ வந்து என்னென்னா 7 டைமென்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
நிச்சயமா.
7 டைமென்ஷன் அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன ஒரு ஒரு லேயர்லேயும் என்னென்ன வந்து நடக்குது, யார் இருக்கிறாங்கன்றது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ அந்த 7 டைமென்ஷன்ஸில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பூண்டாகி புழுவாகி அது வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா. ஆமா.
அந்த மாதிரி புல்லாகி புழுவாகி இப்போ நம்ம ஒரு ஒரு இதுவாக மாறி மாறி வராங்க அப்படின்றது சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு டைமென்ஷனில் இருக்கிறவங்க வந்து வர்றது. ஸோ இப்போ செகண்ட் டைமென்ஷனில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பறவைகள் இனங்கள்லாம் வந்துட்டு செகண்ட் டைமென்ஷனில் வராங்க.
ஓ.
ஸோ தேர்ட் டைமென்ஷன் அப்படி பார்த்தா நம்ம மனிதர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தேர்ட் டைமென்ஷனில் இருக்கிறாங்க.
ம்.
ஃபோர்த் டைமென்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபோர்த் டைமென்ஷன் வந்து மனிதர்களில், அதாவது குருமார்கள் உடல் கொண்டு இருக்கிறவங்க வந்து ஃபோர்த் டைமென்ஷன்றது நம்ம சொல்லுவாங்க.
ஓ! குருமார்கள சொல்றோம்.
குருமார்கள் உடலோடு இருக்கிறவங்க வந்து ஃபோர்த் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ!
இப்போ ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்னா குருமார்கள் உடலற்ற நிலையில் இருக்கிறவங்க.
ஓகே, ஓகே.
இப்போ வந்து சாய்பாபாலாம் வந்து உடல் எடுத்து வந்து அப்புறமேட்டு ஒரு தெய்வீக இதில் வந்து இருந்தாங்களே, அதே மாதிரி வந்து அவங்கெல்லாம் ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
இப்போ ஈவன் வந்து பார்த்திங்கன்னா ரமண மகரிஷி இந்த மாதிரியான பெரிய பெரிய மகான்கள்லாம் வந்து உடல் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆமாம் போனாங்களே, அதெல்லாம் வந்து அவங்க குருமார்கள் உடலற்ற நிலையில் இருக்கிறவங்க வந்து ஃபிஃப்த் டைமென்ஷன் சொல்கிறது.
வள்ளலார். கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த் டைமென்ஷன் யாரெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஏஞ்சல்ஸ்லாம் சிக்ஸ்த் டைமென்ஷனில் வராங்க.
Very
ஏன்னா இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நார்மலாகவே நம்மளை சுற்றி நமக்குன்னு ஒரு கார்டியன் ஏஞ்சல்ஸ் இருக்காங்கன்றது நமக்கு முக்கால்வாசி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்து இவங்கெல்லாம் எப்படி நம்மக்கிட்ட வந்து அணுகுறாங்க, எப்படி நமக்கு வந்து நல்லது செய்கிறதுக்கு வராங்க, அந்த இதெல்லாம் வந்து நமக்கு சொல்லி தருவாங்க, வழி நடத்துகிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம்ல. அப்போ அந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, வேவ் ஃப்ரீக்குவன்சியில் இருப்பாங்க.
ஸோ நம்மளால வந்து அதை ஃபீல் பண்ண முடியும், நம்மளால பார்க்க முடியும்னு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா. இப்போ ஒருத்தவங்களுடைய கார்டியன் ஏஞ்சல்ஸ் கிட்ட அவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்க கிட்ட வந்து பழகுறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஏஞ்சல் சொல்ற வழிமுறைகளும் எல்லாமே நமக்கு கேட்கவும் ஆரம்பிக்கும், நமக்கு வந்து தெரியவும் ஆரம்பிக்கும்.
ம். ம்.
சரிங்களா?
Very nice. இப்போ இறகுகள் மாதிரிலாம் நம்ம அங்கங்க பார்க்குறோமே மேம்.
ஸோ
ஸோ அப்போ அதுவும் ஏஞ்சல்ஸ் தானுங்களா?
ம். ஆமா. கரெக்ட்.
கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க பேசி.
அவங்கலாம் வந்து இப்ப நம்ம சொல்லுவோம்ல, இதெல்லாம் ஒரு சிம்பாலிக்கா நமக்கே வந்து தெரியப்படுத்துது.
ஓகே.
நான் ஏஞ்சல்ஸ் வந்து நம்ம கூட இருக்கும்போது அந்த சில வந்து நமக்கே தெரியாத திடீர்னு அற்புதமா வந்து ஒரு இறகு வந்து கிடைக்கும்.
ம்.
அவங்களுடைய இது வந்து நம்ம பார்க்குற மாரி வந்து நமக்கு மெசேஜ் கிடைக்கும். ஒண்ணு எதுலாவது ஒரு டிவிலயோ இல்ல மொபைல்லயோ ஏதாவது ஒரு இதுல நம்ம இப்ப சோஷியல் மீடியால நெறைய பேர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
Very nice.
அப்ப திடீர்னு வந்து ஒரு ஏஞ்சலுடைய ரூபத்த பார்க்கலாம்.
ஆமா. ஓ!
அப்ப அவங்க கிட்டேருந்து ஒரு மெசேஜ் கிடைக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா, ஏஞ்சல்ஸ் வந்து அந்த வேவ் ஃப்ரீக்வன்சில இருந்துக்கிட்டே நமக்கு அந்தந்த நேரத்துக்கு வேண்டிய விஷயங்கள வந்து நமக்கு சொல்றாங்க.
Very nice.
இந்த மாரி நடந்துக்கோங்க, இந்த வழிமுறைகள ஃபாலோ பண்ணுங்க. இப்படி இருக்கும்போது உங்க லைஃப் வந்து அற்புதமா அமையும். ஒரு சேலஞ்சஸும் இருக்காதுன்றது நமக்கு வந்து அந்த இதில சொல்றாங்க. ஸோ அதனால ஏஞ்சலோடைய இது வந்து ரொம்ப மகத்துவமானது. நமக்கு ரொம்ப வழிகாட்டி நம்மள வந்து நல்ல வழியில வந்து அழைச்சிட்டு போறதுக்கு அவங்க வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க.
அதாவது இறைவர் தூதர்களா அவங்க வந்து இருக்காங்க.
இருக்காங்க. ஆமா.
அதாவது ஒரு சயின்ஸ் மூலமா, ஏதாவது ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் மூலமா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி FBல பார்க்குற, சோஷியல் மீடியாஸ்ல பார்க்குறதோ, இல்ல இறகுகள் மூலமாகவோ, அந்த மாதிரி நம்ம வந்து இறைவர் தூதர்களா, தேவ தூதர்களா வந்து நம்ம அந்த ஏஞ்சல்ஸ ஃபீல் பண்ண முடியும்.
ம். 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 இருக்காங்க. ஃபீல் பண்ண ஏன்னா அடுத்த டைமென்ஷன்றது 7th கடைசி டைமென்ஷன் தான் லைட்டு.
ஓகே.
எல்லாருமே எது போகணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா, அந்த ஒளியை சார்ந்து தான் நம்ம வந்து போகிறதுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக நகர்ந்து போகிறது. நம்மளுடைய சோல் ஜேர்னி அப்படின்றதே பார்த்தீங்கன்னா, ஆன்ம சக்தி எதை நோக்கி போகிறதுனா அந்த லைட்டுன்ற கடைசி இதுக்கு தான் நம்ம வந்து மூவ் ஆகிட்ருக்கோம். ஆனால் அந்த உடல் வழியாக தான் அதை செய்ய முடியும். அதனால தான் உடல் எடுத்து சில சேலஞ்சஸ்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி நமக்கான அவேர்னஸ்லாம் வந்து அதுக்கப்புறம் அதை நோக்கி பயணம் பண்ணுறோம். சரியா? அப்போ அவங்க வந்து அடுத்த நிலை கடவுளுடைய நிலைக்கு அடுத்த இம்மிடியட்டான நிலையில இருக்கிறது வந்து அந்த ஏஞ்சல்ஸ் வந்து.
புரியுது மேம். இந்த தேவ தூதர்கள், ஏஞ்சல்கள்.
ஆமாம், ஏஞ்சல்ஸ். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய இதுல இருந்தே ஒவ்வொருத்தருக்கும் கார்டியன் ஏஜென்ட்ஸாக வந்து இருந்து அவங்க வந்து வழி நடத்துவாங்க.
இப்ப நீங்களும் மக்களுக்கு வந்து வழி நடத்துறதுனால நீங்களும் ஏஞ்சலா தான் மக்கள் எல்லாருமே பார்க்கப்படுவாங்க.
ரொம்ப நன்றி. அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கும் மேம்.
பிளெஸிங்ஸ்.
மேம் இப்போ வந்து நீங்க ஏஞ்சல்ஸ்னா யாரு அப்படிங்கிறத தெளிவா சொல்றீங்க, பாபாவை பத்தி சொல்றீங்க, ராகவேந்திரரும் இந்த மாதிரி டைமென்ஷன்ல வந்தவர் தான், கரெக்ட்டுங்களா?
ம். ம். ஆமா, ஆமா. அவங்களும் உடல் எடுத்து அதுக்கப்புறம் போனாங்க இல்லையா?
ஸோ கண்டிப்பா.
அதுக்கப்புறம் ஜீவசமாதி ஆனதால அவங்க எல்லாமே 5th டைமென்ஷன்ல குருமார்களா இருக்கிறாங்க நமக்கு.
Very nice ma'am. Ma'am, இப்போ வந்து நமக்கு சாய்பாபா பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம். நம்ம ஏஞ்சல்ஸை பத்தி சொல்லிட்டோம்.
ஆமா.
நம்மள மாதிரி, என்ன மாதிரி, உங்களை மாதிரி சாய்பாபா ஃபேன் டிவோட்டீஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நான் வந்து சாய்பாபாவை டேடின்னு தான் கூப்பிடுவேன்.
ம். கட்டாயமா.
டேடி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ.
அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவரை ஃப்ரெண்டா இல்லை அண்ணனா, அப்பாவா, தாத்தா தாத்தா சாமின்லாம் பசங்க குழந்தைங்க கூப்பிடுவாங்க.
பண்ணுங்க. ஆமா. சொல்லுவாங்க.
ஸோ அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ஸோ சாய்பாபா பத்தி நான் புதுசா சொல்றதுக்கே இல்ல. இது எல்லாமே உலகத்துக்கே தெரிஞ்சது. நான் என்னோட எக்ஸ்பீரியன்சஸ் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, முன்ன இதிலே சொன்ன மாதிரி எனக்கு அவர் தான் முழுமையா என்னை வழி நடத்தி கூட்டிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ நம்ம வந்து எதை சார்ந்து செய்யணும், என்ன செய்யணும்னு, வாட் நெக்ஸ்ட்டுன்றதுக்கே நிறைய பேருக்கு ஒரு சேலஞ்சிங்கான கொஸ்டினாக இருக்கும் இல்லையா?
நிச்சயமா மேம், நிச்சயமா.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவர்கிட்ட நம்ம வந்து மனசார வேண்டிட்டு அவருடைய இதை வந்து எனக்கு வழி நடத்துங்க, நான் எந்த விதத்தில் அடுத்தது வந்து நான் எடுத்து போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவர் சில குறிப்பிட்ட இதை வந்து இதில் வந்து தெரியப்படுத்துகிறாரு, வழி நடத்துகிறாரு.
வழி நடத்துறாரு நமக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா, ஒரு குழப்பமான நம்ம மனநிலையில் இருக்கும்போது எல்லாருக்குமே எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் அந்த குழப்பம் வரும்போது எதுவுமே ஞாபகமே இருக்காது.
கண்டிப்பா.
அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னா, உள்ளே இருக்கிற நம்பிக்கை கூட வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா.
சில பேர், நிறைய பேர் சாய்பாபா கும்பிடுறவங்களே கூட சொல்லியிருக்கிறாங்க, அந்த குழப்பம் வரும்போது எங்களால் அதை ஹேண்டில் பண்ண முடியாத போயிடுது, அதுக்கான தேவையை வந்து தீர்வோ வந்து ஒரு நிதானத்தோடு இருந்து செயல்படுத்த முடியல, தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க கண்கள் வந்து கட்டின மாதிரி ஆயிடுது, இருள் ஆயிடுது, அப்படிதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ பிளைண்ட் இதுவாக ஆயிட்ட பிறகு அவங்களால எதுவுமே அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. ஒரு உடல்நிலை குறைவாகட்டும், இல்லை ஒரு பண பிரச்சனை ஆகட்டும், இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வந்து அவங்களால பண்ண முடியல அப்படின்னா நமக்கு திடீர்னு அந்த இடத்துல எப்படி நமக்கு சொல்யூஷன்றது கண்டுபிடிக்க முடியல.
தொழில் முன்னேற்றம்.
நான் தினமும் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனாலும் சோதனைகள் வந்து வருதே அப்படின்ற மாதிரி இருக்கும்போதெல்லாம் இப்போ இந்த மாதிரி தெய்வீக சக்தி கொண்ட கார்ட்ஸ் மூலயமா நம்ம பாபா கிட்ட கேட்குறோம் அப்படின்னா அவர் அதுக்கான தெளிவான வந்து பதில் வந்து சொல்லுவாங்க. நம்ம யூஸ்வலாக நிறைய பேருக்கே நான் வந்து சாய் சச்சரித்ரா படிங்க, அதுலேயே வந்து நீங்கள் படிக்கும்போதே உங்களுக்கு கட்டாயமாக பாபா வந்து உங்களுக்கான விஷயங்களை வந்து சொல்லுவார் அப்படின்றது நம்ம சொல்லுவோம். ஆனால் அதுலேயும் சில பேர் புரிதல் இல்லாத வந்து கேட்குறாங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு சாப்டர் படிங்க, ஒரு பேஜை படிங்க நம்ம சொல்லும்போது அதுக்கும் என்னுடைய இப்போ இருக்கிற நிலைமைக்கும் எப்படி நான் வந்து கோரில இன்டர்பிரட் பண்ணுறது, எனக்கு அது சரியாக புரிய மாட்டேங்குது.
கரெக்டு.
இப்போது பாபாவை பற்றி நல்லாவே பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும், ஓகே இதுதான் எனக்கு சொல்ல வராரு, அப்போ இதுபடி நான் நடந்துக்கலாம், ஒன்று பொறுமையாக இருக்கலாம்.
ஆமா. அதாவது பரிபாஷைகள் அப்படின்னு சொல்றது.
சிம்பாலிக் லாங்குவேஜஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அதாவது இதுக்கு பொறுமையாக இருக்க சொல்கிறாரு, இல்லை இந்த ஆக்ஷன் செய்ய சொல்கிறாரு அப்படின்னு சில பேருக்கு வந்து அவங்களோட இன்ட்யூஷன் பவர்லேயே வந்து நல்லா தெரிய ஆரம்பிக்கும்.
ம். கண்டிப்பா.
அந்த லெவலுக்கு அவங்களுக்கு வந்து புரிதல் இல்லாமல் இருக்கிறவங்க, இக்னோரண்ட்டாக இருக்கிறவங்கள இதில் எனக்கு வந்து தெரியல, தெளிவு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இது மூலயமா நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து தெள்ளந்தெளிவாக அடுத்தது என்ன நீங்கள் செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து புரிதல் கொடுக்குறாரு.
ம். ம்.
அதுக்கான வழிமுறைகளும் நமக்கு வந்து காட்டிடுறாரு.
Very nice ma'am. Ma'am, இப்போது நம்ம எல்லாருமே வந்து சாய்பாபாவோட தீவிர பக்தர்கள். அது வந்து நம்ம அவருக்கு பக்தராக இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு தாண்டி அவர் நம்மளை சூஸ் பண்ணி நம்மளை அவரை ப்ரே பண்ண வைக்கிறார் நம்மளோட கர்மா கழியறதுக்காக.
ம்.
ஸோ இப்போது பாபாவை நம்ம வியாழக்கிழமைனாலே அது பாபா தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்போ தமிழ்நாட்டில் தெரியும்.
ம். ஆமாம், தெரியும்.
ஸோ இப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு பாபாவை எந்த முறையில் வழிபடணும், எப்படி வழிபடணும் அவருன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஏன்னா நீங்கள் பாபாவை வச்சு தான் நம்ம எல்லாமே இப்போ சொல்ல போகிறோம்.
ம்.
ஸோ இப்போ அவரை பற்றி வழிபாடு முறைகள் பற்றி வியாழக்கிழமையில அவரோட ஆர்த்தி அதை பற்றிலாம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சொல்ல போகிறோம். ஆமாம். ஸோ இப்போ பாபாவுக்குன்னு சில வழிமுறைகள் என்ன சொல்லியிருக்காங்க, நானும் நிறைய